ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யக்ஷ சங்கர, ஓரிக்கை சங்கர, ஓங்கார சங்கர, நங்கநல்லூர் சங்கர, நலமெல்லாம் சங்கர, தேனம்பாக்க சங்கர, தேனினிய சங்கர, சரணாலய சங்கர, சரண்புகு சங்கர, காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய திருப்பாதங்களை வணங்கி மகாபெரியவாக்கு ஜே என்கின்ற ஒட்டுமொத்த உங்களின் குரல் சத்தத்தோடு காஞ்சி மகான் தொடருக்குள் செல்வதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. ஆன்மீக அன்பர்களே, இந்த புலர்காலை பொழுதில் புதிய விடியலில் கோயில்தோறும் மணியோசை, இல்லம்தோறும் தூபதீப ஆராதனை, எங்கு பார்த்தாலும் பசுக்களெல்லாம் சென்று தன் கன்றுகளுக்கு பாலை சுரந்து கொடுக்கின்றது, மலர்களெல்லாம் மலர்ந்து மனம் வீசுகின்றது. இப்படி இனிமையான இந்த தருணத்தில் நம்ம செவிக்கும் சிந்தைக்கும் விருந்தளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக நம்முடைய தொழில்நுட்ப கலைஞர்களுடைய உதவியோடும் நேர்த்தியான வடிவமைப்போடும் நம்முடைய காஞ்சி மகான் தொடரில் நாள்தோறும் சந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் நாம் ஒருவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வார்த்தைகளுக்கு வர்ணஜாலம் பூசுவோம் அவரை மகிழ்விப்பதற்கு. ஆனால் வார்த்தைகளில் கூட எளிமையாக இருந்து, உணவிலும் எளிமையாக இருந்து, உடையிலும் எளிமையாக இருந்து, வாழ்க்கை முழுவதும் எளிமையின் இலக்கணமாக வாழ்ந்த மகாபெரிய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை பகிரப் போகின்றேன். எளிமையின் இலக்கணம் maha periyava. எனக்கு தெரிந்த வகையில் அவர் கடைசி சில காலங்களிலெல்லாம் ஒரு கைப்பிடி நிறைய பொரியை எடுத்து தயிரில் போட்டு அதை மட்டுமே உணவாக உட்கொண்ட நூற்றாண்டு காலம் வாழ்ந்த தவசீலர். ஒருமுறை உண்ட உணவிலே இருந்த கீரையின் ருசியை மீண்டும் கேட்டதற்காக பல நாள் பட்டினி இருந்து சாண உருண்டையை சாப்பிட்டு தனக்குத்தானே தண்டனை கொடுத்து கொண்ட தவவேள்வி சித்தர் மகாபெரியவர். யாரோ ஒரு கூக்குரலுக்காக பல்லக்கு போவதை அப்படியே நிறுத்திவிட்டு பன்னெடும் காலம் நடந்து நடந்து தேய்ந்து தேய்ந்து கரைந்து கரைந்து ஆன்மீகத்தை அத்வைதத்தை பரப்பிய ஞானகுரு மகாபெரிய சுவாமிகள். இவை எல்லாவற்றிற்கும் மேல் ஊர்கள் தோறும் எளிய முறையில் வேத பாடசாலை, கோவில்கள் தோறும் இல்லந்தோறும் மட்டுமல்ல நம்முடைய உள்ளத்திலும் ஒளிவிளக்கு ஏற்றுவதைப் போல கோவில்கள் தோறும் தீப வழிபாடு, கூட்டு பிரார்த்தனையும் சத்சங்கங்களையும் உருவாகுவதற்காக நடந்து பாரத தேசம் முழுக்க பயணப்பட்ட ஒரு தேசாந்திரி ஞானகுரு யார் என்றால் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். அவரை பார்க்க வராத மனிதர்கள் இல்லை, அவரிடத்தில் ஆசி பெறாத அரசியல் தலைவர்கள் இல்லை, அவரை கையெடுத்து வணங்காத முக்கியஸ்தர்கள் இல்லை, அவரிடத்தில் மண்டியிட்டு வணங்காத மனிதநேய மாமனிதர்கள் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஸ்ரீமடத்திற்கு ஒரு காலத்திலே வடநாட்டிலிருந்து எந்த மத்திய அமைச்சர் வந்தாலும் தமிழகத்திற்கு நேரடியாக அவர்கள் விஜயம் செய்கின்ற இடங்களில் ஒன்றாக ஸ்ரீமடம் இருந்தது. ஸ்ரீமடம் செல்வதும் இறை வழிபாட்டை செய்வதும் இன்றைக்கும் நம்முடைய பாலப்பெரியவா அந்த மடத்தை நேர்த்தியோடு வடம் பிடித்து தடம் மாறாமல் பல்வேறு விஷயங்களில் இன்றைய நவீன உலகத்திற்கு தகுந்தாற் போல, மனித சிந்தனைகளுக்கு ஏற்றாற் போல நவீன வசதிப்படுத்தி பக்தர்களினுடைய குறைவின்றி மடத்தை செம்மையோடு நடத்தக்கூடிய பெருமை நம்முடைய பாலப்பெரிவாவினுடைய பொன்னார் திருவடிகளுக்கு உண்டு. ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற இந்த செய்தி, ஒரு காலத்தில் மடத்தின் மீது மந்திரிகளுக்கு அவ்வளவு பெரிய ஈடுபாடு, ஈர்ப்பு. காஞ்சி மகாபெரிய சுவாமிகளை சந்திப்பதற்கு ஒரு மத்திய மந்திரி வருகின்றார். அவருடைய கற்பனையில் மடம் என்றால் எப்படி, மகான்கள் என்றால் எப்படி, அவரை சுற்றி இது இது என்று ஒரு கனவுகளோடு கற்பனை கோட்டையோடு வருகின்றார். எல்லா கோட்டையும் தகர்த்து எறியப்பட்டது. ஒரு குடிசைக்குள் ஒரு கயத்துக்கட்டலில் இருந்த மகானை தன் வாழ்க்கையில் முதல் முதலாக பார்த்தேன் என்று அந்த மத்திய மந்திரி பதிவு செய்கின்றார். பார்த்த மாத்திரத்திலேயே தன்னையை மறந்தேன் என்பதையும் சொல்கின்றார். எல்லாம் முடிந்தது. அவரிடத்திலிருந்து ஏதேனும் விண்ணப்பம் வரும் என்று பொறுத்திருந்தேன், காத்திருந்தேன். சேமமாயிருங்கோ என்கின்ற செய்தி மட்டுமே வந்தது. அவர் கையால் ஆசீர்வதிக்கப்பட்ட சால்வை, மடத்து பிரசாதம் எல்லாம் பெற்றுக்கொண்டு விடைபெறுவதற்கு முன்பு ஒற்றை வார்த்தை பேசினேன். ஐயா, நீங்கள் உறங்குவதற்கு கட்டிலும் மெத்தையும் தலையணையும் நான் ஊர் போன பிறகு அனுப்பி வைக்கின்றேன். அன்போடு பணிவோடு பண்போடு பாசத்தோடு நேசத்தோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒற்றை வரியில் பதில், இந்த கட்டைக்கு கயித்து கட்டிலே போதும். உங்கள் அன்புக்கு நன்றி. உங்கள் பணத்தை ஏதேனும் அருகில் இருக்கும் பள்ளிக்கு செலவிடுங்கள். எப்படி எழுதினான் பாரதி? அன்னசத்திரம் ஆயிரம் வேண்டாம், ஆலயம் பதினாறாயிரம் வேண்டாம், அங்கே ஒரு ஏழை சிறுவனுக்கு எடுத்தறிவித்தார். இன்றைக்கி நம்ம போடுறோம் போடல. ஒரு வருஷத்தை பற்றி சிந்திச்சா விதை நெல், பத்து வருஷத்தை பற்றி சிந்திச்சா மரம், நூற்றாண்டை பற்றி சிந்திச்சா ஒருவருக்கு கல்வி கொடுன்னு. ஆனால் பல்கலைக்கழகங்களில் பட்டம் பெறவில்லை, லண்டன் யூகே யூனிவர்சிட்டியில் போய் சட்டம் பயிலவில்லை. ஆனால் சாதுரியமாகவும் சாமர்த்தியமாகவும் வேதங்களையும் ஞானங்களையும் உணர்ந்த அந்த ஞானக்கடல் ஞான சொரூபி சொன்ன ஒத்த வார்த்தை, பள்ளிக்கு இந்த பணத்தை பயன்படுத்து, இந்த கட்டைக்கு கைத்து கட்டிலே போதும் என்று சொல்லி மத்திய மந்திரியின் கண்களில் நீரை வர செய்த ஒரு மகான் இந்த மண்ணில் காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். இவரை நினைக்கின்ற போதெல்லாம் நெஞ்சம் நெகிழ்ந்து போகிறது. அதனால்தான் அவர் நினைத்த காரியத்தை நம்முடைய புதுப்பெரியவா அவர்களும் பாலப்பெரியவா அவர்களும் இன்றைக்கு பல்கலைக்கழகங்களை உருவாக்கி பல குழந்தைகளின் அறிவு பசியை போக்குகின்றார்கள். பெரியவா பெரியவாதான். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.